உயிரிழந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட யுவதியின் பிரேத பரிசோதனை அறிக்கை இதுவரை வெளியிடப்படவில்லை. சுகையினம் அடைந்த நிலையில் யுவதி ஒருவர் நேற்றிரவு 8 மணியளவில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
குறித்த யுவதி உயிரிழந்த நிலையிலேயே வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்டதாக வைத்தியசாலை பேச்சாளர் குறிப்பிட்டார். 27 வயது மதிக்கத்தக்க யுவதி சுகையினமுற்றுள்ளதாக தெரிவித்து அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த யுவதி தொடர்பில் தமக்கு எந்த தகவலும் தெரியாது என கூறியே குறித்த நபர் யுவதியை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாக வைத்தியசாலை பேச்சாளர் கூறினார். இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பில் மேற்கொண்ட விசாரணைகளில் உயிரிழந்த யுவதி மருதமுனை பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் வைத்தியசாலையில் அனுமதித்த நபர் கண்டியைச் சேர்ந்தவர் எனவும் தெரியவந்துள்ளது. ஏற்கனவே உயிரிழந்த நிலையில் சடலம் வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்டதால் இதுகுறித்து உரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட பின்னரே பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியிடப்படும் எனவும் வைத்தியசாலை பேச்சாளர் குறிப்பிட்டார். சம்பவம் குறித்து களுவாஞ்சிக்குடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.